Hi friends, வணக்கம். Welcome to V T S farmland. இது வந்து எல் ஷேப் தார் ரோட்லேயே வரக்கூடிய ரெண்டு ஏக்கர் முப்பத்தி நாலு சென்ட்டு நெல் வயல். நல்ல செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான நெல் வயல் வந்திருக்கு விற்பனைக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கிணறு மற்றும் ஃப்ரீ இபி சர்வீஸ் வரக்கூடிய ஒரு ஏக்கர் சாரி ரெண்டு ஏக்கர் முப்பத்தி நாலு சென்ட்டு நெல் வயல். நல்ல செழிப்பாக இருக்கக்கூடிய பூமி. அதுபோல் விவசாய நிலங்கள் தொடர்பான வீடியோகளுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நிலங்கள் மற்றும் விவசாய நிலங்கள் வாங்குவதற்கும் விற்குவதற்கும் தொடர்பு கொள்ளவும். இந்த land எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டம் அனுமன் தீர்த்தம். மேலும் தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். ஒரு குறைவான பட்ஜெட்டில் வாங்கக்கூடிய land தான் இது. இது போன்ற வீடியோகளுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.